இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த கிறிஸ்மஸ் நாளில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். கிறிஸ்மஸ்னால் நமக்கு ஞாபகம் வர நிறைய விஷயங்கள்ல சாண்டா க்ளோஸ் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். பட் சாண்டா க்ளோஸை பற்றி எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அவருடைய உண்மையான காரணம் என்ன அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்றது நமக்கு தெரியாது. பட் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்குங்க இல்லையா? ஸோ கேட்டு வந்துடலாமா?
அவர் மூலியமாக வந்து எங்களுக்கு நிறைய பயன்களும் கிடைக்கிது. அது சேர்ச்சுக்கெல்லாம் போக போது நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க.
என்னைய பொறுத்தா அது that's good for small children, சின்ன பிள்ளைகளுக்கு.
පොඩි ළමයිව සතුටු කරනවා.
படிக்கிற புத்தகம் எல்லாம் கொடுப்பாங்க.
இந்த படம் வரும்போது கிஃப்டோட சேர்த்து எவ்வளோ அமௌண்ட் ஒன்று கொடுத்தாருன்னா செலவுக்கு நல்லாயிருக்கும்.
சாண்டா க்ளோஸை பற்றி ஒவ்வொரு விஷயங்கள் சொன்னாங்க. பட் வந்து சாண்டா க்ளோஸை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக உண்மையான விஷயம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நானே ஆர்வமாக இருக்கேன். ஸோ அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் குருவானவர் தயாராக இருக்காரு. ஸோ அவர்கிட்டையும் கேட்டுடலாமா?
கிறிஸ்மஸ் தாத்தா. வழமையாக நம்முடைய கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களிலே கடைசியாக சத்தமாக ஒரு பாடல் ஒலிக்க வைத்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வருவார். அவர் நீண்ட தாடியோடு சிகப்பு ஆடை அணிந்து வருவார். அவர் வந்தவுடனே எல்லோரும் சத்தமிட்டு உயர்ந்த குரல் எழுப்பி ஆடி பாடி மகிழ்வோம். அதாவது இன்றைய குழந்தைகளிடம் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா யார் என்று கேட்டால் சிரிப்பூட்டும் ஒரு நகைச்சுவையாளர், அதாவது ஒரு கோமாளி என்றுதான் சொல்லுவார்கள். நகைச்சுவையை தரக்கூடியவர் என்றுதான் இன்றைய குழந்தைகள் இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை புரிந்து வைத்திருக்கின்றன. ஆனால் வரலாற்றை சற்று பின்னோக்கி பார்த்தோம் என்றால், நிக்கோலஸ் என்னும் கத்தோலிக்க ஆயர் யாரெல்லாம் தன்னிடம் வேதனைகளை துன்பங்களை பகிர்ந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய வேதனையை போக்குவதற்காக தன்னுடைய குடும்பத்திலிருந்து தனக்கு வழங்கப்பட்ட சொத்துக்கள், தன்னிடம் இருந்த செல்வம் எல்லாவற்றையும் விற்று அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தார். யார் உதவி செய்தார் என்று தெரியாமலேயே இரவு நேரங்களிலே வெள்ளை குதிரையிலே சிகப்பு உடையோடு வந்து புகை குழாய் வழியாக அந்த உதவி பொருட்களை வீசிவிட்டு அவர் செல்லுவார். அதாவது தன்னுடைய சொத்தை எல்லாம் அவர் இழந்து அதன் மூலமாக தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாமல் மாறுவேடத்தில் மறைமுகமாக எளியவர்களுக்கு அவர் உதவி செய்து கொண்டே இருந்தார். இவரை நினைவு கூறும் விதமாக ரோமையிலிருந்து அமெரிக்கா சென்றவர்கள் வெள்ளை குதிரையிலே சிகப்பு அங்கி அணிந்து ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை குளிர்காலங்களிலே மேற்கொண்டார்கள். இன்னும் சிலர் உதவி செய்ய வேண்டுமென்று எண்ணமுடையவர்கள் சிகப்பு நிற ஆடை அணிந்து இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வேடம் அணிந்து தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் உதவிகளை எல்லாம் செய்ய தொடங்கினார்கள். இப்படி நிக்கோலஸ் துவங்கி வைத்த அந்த உதவி செய்யும் பணியை அதே ஆடை அதே வேடத்திலே பலர் செய்தார்கள். ஆனால் இன்று அதனுடைய நோக்கம் மருகி கிறிஸ்மஸ் தாத்தா என்றால் சாக்லேட் தரக்கூடிய ஒரு சாக்லேட் பாய், நம்ம எல்லாம் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு நகைச்சுவையாளர் என்ற ஒரு நிலையிலே அவரை அந்த சிந்தனையை நாம் மாற்றி உருவாக்கி இருக்கின்றோம். இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவை பார்க்கும் போதெல்லாம் நாமும் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். நம்மை அடையாளப்படுத்தி கொள்ளாமல் இயேசு சொல்வதைப் போல வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாமல் செய்ய வேண்டும் என்னும் அந்த சிந்தனையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
சாண்டா கிளாஸை பற்றி மக்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் குருவானவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். தெரியாத நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டு இருப்போம். ஸோ அதுக்காக குருவானவருக்கு நன்றி. மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திப்பேன்ற நம்பிக்கையில் மீண்டும் ஒரு முறை ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.